இது குரல் மீடியா செய்திகள்.
நோர்வேல இப்படியும் நடக்குதா? இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நான் இதை கேள்விப்படும் போது சரியான அதிசயமா போச்சுது. அது என்ன முதல் தடவையும் என்னை மாதிரி தான் அது இங்க நிறைய பேருக்கும் இருந்திருக்கும் கண்டிப்பா. ஈழத்தமிழர்களை குறிவைத்து கொள்ளையடிக்கும் வெளிநாட்டு கும்பல். இது என்ன சொல்லப்படுதுண்டா, ஒரு கார்ல நாலஞ்சு பேர் வந்து அதுல ஒருத்தர் வெளியில வந்து ஒரு பொது இடத்துல அது ஈழத்தமிழரை குறிவைத்து அவரிடம் பேச்சு கொடுத்து எனக்கு உடம்பு முடியல, என்ன கொண்டு போய் அந்த காரு கிட்ட விட்டுறியான்னு கேட்கும் போது இவரும் கூட்டி கொண்டு போய் விடும்போது அவரை காருக்குள்ள இழுத்து அதுக்குள்ள ஏற்கனவே நாலஞ்சு பேர் கைத்துப்பாக்கியோட இருக்கிறதாவும் இவங்கள காசு நகை எல்லாத்தையும் பறிச்சு கொண்டு வேற ஒரு இடத்துல கொண்டு போயிட்டு இவையில இறக்கி விட்டு போறதாவும் இந்த கடை இந்த வாரத்திலேயே நிறைய சம்பவங்கள் இப்படி பதிவாகி இருக்குது. இந்த கடைசியா எனக்கு தெரிஞ்ச மாமா ஒரு ஆளுக்கும் இப்படி நடந்திருக்குது. அவருடைய ஆறு பவுன் கழுத்து சங்கிலியையும் பறிச்சு ஆஹ் அவரை ஒரு ஏடிஎம்முக்கு கூட்டிட்டு போயிட்டு அவருடைய காசுகளையும் எடுத்து கொண்டு பறிச்சு கொண்டு போய் இன்னொரு இடத்துல கொண்டு இறக்கிட்டு போற மாதிரி சொல்லப்படுது. வெள்ளக்காரன் மத்தியில ஈழத்தமிழனுக்கு தனி ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்குது. என்னன்னு சொன்னா நல்ல உழைப்பாளிகள், அவங்களுக்கு நிகரான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஈழத்தமிழர்களை ரொம்பவும் பிடிக்கும். அந்த முன் அப்ப காலத்துல வந்த பெற்றோர்கள் இருக்கணும் தானே, அவையில வந்துட்டு நல்ல உழைப்பாளிகள், அதே நேரம் தங்களுடைய பிள்ளைகளுக்கும் தரமான ஒரு வாழ்க்கை, தரம் தரமான ஒரு படிப்பு வேலையும் அமைச்சு கொடுத்து கொடுத்ததுல தவறே இல்லை யாரும். எனக்கு தெரிஞ்சு நோர்வேல இருக்கிற ஈழத்தமிழர்கள்ல ஒரு எண்பது சதவிகிதமான ஆட்கள் நல்ல ஒரு தரமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கணும், நல்ல ஒரு வசதியான வாழ்க்கை. அதே வந்துட்டு ஊர்ல எக்கச்சக்கம் பொறுப்புகள், ஊர்ல அப்பா இல்ல அண்ணா இல்லாம அந்த பொறுப்புகளை தூக்கி சுமந்துட்டு இருக்கிற ஆட்கள் தான் வந்துட்டு சாதாரண ஒரு வாழ்க்கை இங்கே வாழ்ந்துட்டு இருக்கணும். அதுல நானும் ஒரு ஆள், சரியா? யா நோர்வே வந்து உண்மையிலேயே ஒரு ஒரு அமைதியான வாழ்க்கை முறையை கொண்ட நாடு, யாருக்கும் தொந்தரவு கொடுக்காத ஒரு வாழ்க்கை முறையை கொண்ட நாடு. நாங்கள் வெளிநாடுகளுக்கு, ஐரோப்பிய நாடுகளுக்கு போகும்போது எங்க சொந்தக்காரர் சொல்லுவோம், சோபி பேக் கவனம், பர்ஸ் கவனம், போன் கவனம், யாராவது பறிச்சு எடுத்துட்டு ஓடிடுவாங்க அப்படின்னு, சரியா? ஆனா நோர்வேல நான் இது வரைக்கும் அப்படி கேள்விப்பட்டதே இல்லை. இப்படி கேள்விப்படும் போது உண்மையிலேயே சரியான பயமா இருக்குது. இங்க இருக்கிற எல்லாருமே மிச்சம் கவனம். அஹ் புதுசா யாராவது வந்து உங்கள்ட்ட கதை கொடுத்தா கதைக்காதீங்கோ, மிச்சம் எச்சரிக்கையோட கதைங்கோ, எச்சரிக்கையா இருங்கோ. ஆஹ் உங்களோட பிள்ளைகளுக்கும் அதை சொல்லிக் கொடுங்க. புதுசா யாராவது வந்து கதைச்சா கதைக்க வேண்டாம், யாராவது ஏதாவது சாப்பிட கொடுத்தா வேண்டி சாப்பிட வேணாம், அப்படி ஏதாவது சந்தேகமா இருக்குதுன்னு சொன்னா கத்தி கூச்சல் போட்டு உதவிக்கு ஆக்களை கூப்பிடுங்கோ. அப்படி பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுங்கோ. நாங்கள் ஊர்ல இருந்து இங்க எங்களோட குடும்பத்துக்காண்டி தான் வந்துட்டு இங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம். சோ வந்துட்டு இங்கேயும் வந்துட்டு நாங்கள் இப்படியான ஒரு சம்பவங்கள்ல மாட்டி கஷ்டத்துல இருக்கக்கூடாது. அதே நேரம் எல்லாருமே கஷ்டப்பட்டு உழைக்கிற காசு ஒரு இல்லாத ஏழைகளுக்கு கொடுத்தாலும் அது புண்ணியமா போகும். ஆனா இப்படியான திருடு கும்பலிட்ட கொடுத்து உங்களோட காசுகளை நீங்க இழந்துடக்கூடாது. அதே நேரம் இந்த விலை கூடின நகைகளை வந்துட்டு வெளியில போட்டுக்கொண்டு தெரியாதீங்க, அது தேவையே இல்லை. எனக்கு தெரிஞ்சு நோர்வே ஒரு குளிர் கூடின நாடு. நாங்கள் எப்பவுமே நிறைய உடுப்புகள் போட்டு ஜாக்கெட் போட்டு தான் வந்துட்டு வெளியில போறது. சோ வந்துட்டு யாருக்கு காட்டுறதுக்காண்டி இந்த மோதிரங்கள் நகைகளை நாங்கள் போட்டுக்கொண்டு வெளியில போகணும்னு சொல்லுங்க பாப்போம், தேவையே இல்லை. ம் நீங்க உழைச்சு கஷ்டப்பட்டு சேர்க்கிறது பத்திரமா வச்சு கொள்ளுங்க. நீங்களும் பத்திரமா இருந்து கொள்ளுங்க எல்லாரும். நன்றி.